கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அற்புதமான யோகங்கள் நிறைந்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் புதிய வாய்ப்பை விரைவாகவே இந்த வேளையில் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. அது மட்டுமல்லாது நினைத்த பல காரியங்களை நினைத்த மாத்திரமே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் எந்தெந்த சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தர்மத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சூரியன் வலம் வருகிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனும் 22ஆம் தேதி வரை வலம் வருகிறார். அதற்கு பிறகு லாபஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பு இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பதால் கல்வியில் முன்னேற்றம் கிடைப்பதோடு மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி கன்னிராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட சிரமம், சிக்கல் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் போது தொழில் ஸ்தானத்தை சூரியனும் வலுப்படுத்துவதால் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். சிறு சிறு விஷயங்கள்ல கூட அதிக கவனம் செலுத்தி மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே இந்த வேளையில் ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்திருக்கிறார் ராகு. யோகஸ்தானமாகிய 6இல் மிகவும் வலுவாக இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்வதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் அனைத்தையும் விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே உறுதியாகவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து இந்த தருணத்தில் யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சனி மற்றும் ராகுவின் அமைப்பால் பல்வேறு வகையான தடை சிரமங்கள் விலகுவதால் உறுதியாகவே வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களை தேடி உறுதியாக வருகிறது. அதோடு மட்டுமல்லாது விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் மங்களக்காரகரான செவ்வாயுடன் இணைந்து மோட்சக்காரகரும் இணைந்திருக்கிறாருங்க. செவ்வாய் மற்றும் மோட்சக்காரகர் இணைந்து வலுப்படுத்தும் இந்த நேரம் என்பது மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் அற்புதமாக சுப விரயங்களாகவும் நன்மை நிறைந்த வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைய போகிறது. எனவே பல்வேறு வகையான வீண் விரயங்களை தவிர்ப்பதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வாரத்திற்கு பிறகு முழுமையாக பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே நிறைந்த நன்மை சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சந்திரனை பொறுத்த வரைக்கும் 7, 8, 9, 10 ஆகிய இடங்களில் வலம் வர போகிறார். 9இல் உச்சம் பெற போகிறாருங்க. அவர் அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. உச்சம் பெறும் போதும் அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய வேளையிலும் மிக சிறப்பான மாறுதல் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வரும். ஏனென்றால் சந்திரன் ராசிக்கு சகாயமானவராக கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பார்க்கப்படுகிறார். எனவே மிக சிறப்பான மாறுதல் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வாய்ப்புகள் எளிதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைய போகிறது. சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் நன்மையையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிறிதாக இருந்தாலும் அதை கன்னிராசிக்காரர்கள் பெரிதாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உருவாகிறது. ஏனென்றால் உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார், அவருக்கு எழுத படிக்க தெரியாது. எனவே ஒரு பெரிய கம்பெனியில் செக்யூரிட்டி பணிக்காக விண்ணப்பிக்கிறாருங்க. அப்போது அவருக்கு அந்த செக்யூரிட்டி பணிக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. உடனே செக்யூரிட்டியாக அந்த நிறுவனத்தில் இணைந்த அந்த நபர் சில வருடங்கள் அங்கு பணியாற்றுகிறார். அப்படி பணியாற்றி கொண்டிருக்கும் போது அந்த நிறுவனத்தில் இருந்த தலைமை செக்யூரிட்டி அந்த நிறுவனத்தை விட்டு செல்ல அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்குவதற்காக அந்த நிர்வாகத்தின் தலைவர் அவரை அழைக்கிறாருங்க. அவரை அழைத்து பொறுப்பு கொடுக்கலாம் என்று அவரிடம் கேட்கும்போது எழுத படிக்க தெரியுமா, என்ன படித்திருக்கிறீர்கள் என்று கேட்கும்போது அவருக்கு எழுத படிக்க தெரியாது என்பதை ஒப்புக்கொள்கிறாருங்க. எழுத படிக்க தெரியாது என்று சொன்னவுடன் அவருக்கு அந்த பணி வழங்குவதற்கான வாய்ப்பானது அங்கு மறுக்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சிறிது நாட்களிலேயே அந்த பணியும் அவரை விட்டு போய்விடுகிறதுங்க. வேலையில்லாத ஒரு சூழ்நிலையும் அவருக்கு ஏற்படுகிறது. அப்போது அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி விடுகிறார். அப்படிப்பட்ட சூழலில் அவர் ஒரு செய்தித்தாளை பார்க்கும்போது அந்த செய்தித்தாளில் ஒரு நிறுவனத்தில் உதவியாளர் பணிக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறார்கள் என்ற அறிவிப்பை பார்க்கிறார். உடனடியாக அந்த உதவியாளர் பணிக்காக அங்கு சென்று விண்ணப்பிக்கிறார். அப்போது அவருக்கு அந்த பணியானது வழங்கப்படுகிறது. உதவியாளராக அங்கு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த நபர் சில மாதங்கள் உருண்டோடுகின்றன. அதற்கு பிறகு அவர் ஒரு இடத்திலிருந்து வெகு தொலைவு சென்று அங்கு அந்த கம்பெனிக்கு தேவையான உபரி பாகங்களை வாங்கி வரும் பணிக்கு அனுப்பப்படுகிறாருங்க. அவரும் அங்கு சென்று அந்த பாகங்களை வாங்கி வருகிறார். அதற்கு பிறகு அவருக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. இந்த சுற்று வட்டார பகுதியிலே இந்த உபரி பாகங்கள் விற்பதற்கென கடையோ நிறுவனமோ இல்லை, அதை ஏன் நாம் செய்யக்கூடாது என்ற எண்ணமானது அவருக்கு தோன்றுகிறது. ஆனால் முதலீடு இல்லையே, அதற்கு என்ன செய்வது என்று யோசிக்கிறார். அப்போது அவரிடம் இருக்கக்கூடிய சிறு தொகையில் ஒரு தள்ளுவண்டி கடை போல் சின்னதாக ஒரு விற்பனை நிலையத்தை ஆரம்பிக்கிறாருங்க. அதை தொடர்ந்து அவருக்கு லாபம் நிறைவாக கிடைக்கிறது. தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்துகிறார். பிறகு தன்னுடைய தொழிலை வாடகை கட்டிடத்திற்கு மாற்றுகிறாருங்க. அதை தொடர்ந்து மற்ற பணியாளர்களையும் வேலைக்கு அமர்த்துகிறார். சில வருடங்களில் இன்னும் லாபம் நிறைவாக கிடைக்க சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுகிறார். அதோடு மட்டுமல்லாது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி அடைகிறாருங்க. சில வருடங்களில் அந்த ஏரியாவுக்கே மிகப்பெரிய டீலராகவும் மாறிவிடுகிறார். இன்னும் சில வருடங்கள் உருண்டோட ஏன் நாமளே இந்த பொருளை தயாரிக்க கூடாது என்று எண்ணி தொழிற்சாலை ஒன்றை துவங்குகிறாருங்க. தொழிற்சாலைக்கு அதிபதியாகவும் மாறுகிறாருங்க. இப்படி அவருடைய வளர்ச்சி உடனடியாக நடக்கவில்லை, பல வருடங்கள் ஆனது. பல வருடங்களில் அவருடைய வளர்ச்சி படிப்படியாக கிடைக்கப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது போன்றுதான் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்விலும் சில பிரச்சனைகள் இருக்கும். ஏனென்றால் மனிதராக இருந்துவிட்டால் எந்த விதமான குறையும் இல்லை என்று ஒருபோதும் சொல்லிவிட முடியாது. ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கொண்டேதான் இருக்கும். அவற்றின் மீதே கவனம் செலுத்தாமல் உங்களிடம் என்ன நிறை இருக்கிறது, எதை செய்தால் வளர்ச்சி அடைய முடியும் என்பதன் மீது கவனம் செலுத்தும் போது உறுதியாகவே நல்ல பல வழிகள் புதிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். அதிலும் குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு யோகஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் ராகுவும் இணைந்திருக்கிறார். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வகையில் குரு மற்றும் சனி, ராசியின் அதிபதியான புதன் போன்ற கிரகநிலைகள் வலுவான அமைப்பில் வலம் வருகின்றன. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளும் போது அபரிவிதமான வளர்ச்சி உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. குடும்பம் சார்ந்த பணிகளில் கடுமையான பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை நெளிவு சுழிவுடன் சரியான முறையில் கையாளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எனவேதான் பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல பிரச்சனைகள், டென்ஷன்கள் தொடர்ந்து வந்தாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த தருணம் உங்களுக்கு அமைகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். அதோடு மட்டுமல்லாது உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து இந்த தருணத்தில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. மிகப்பெரிய அளவிலான தொழில் ரீதியான தடைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை விலக்கக்கூடிய வகையிலும் உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு அமையக்கூடிய சந்தர்ப்பமும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் வளர்ச்சி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே பல்வேறு வகையான சலுகைகள் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிறைவாக கிடைக்குங்க. நிம்மதி பெறக்கூடிய வகையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பாக தொழில் ரீதியான பணிகளில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கிறது. இந்த அரிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் தொடர்ந்து பின்னடைவை சந்தித்திருந்தாலும் சரி, ஏற்கனவே வளர்ச்சி பாதையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் சரி, இந்த தருணத்தில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயர்வதோடு நீங்கள் தொட்ட காரியம் உறுதியாகவே வெற்றி பெறும். தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் வலுவாக இல்லை என்றாலும் இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகள் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் உறுதியாகவே அஷ்டமத்தை விட்டு விலகும் சுக்கிரனின் அமைப்பால் நிறைந்த வளர்ச்சி காணக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் தடை தாமதம் இல்லாமல் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான சிக்கல் நிறைந்த பணிகளை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். மாணவ மாணவியரின் கல்வியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உண்டு. மாணவர்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு பல வகையிலான பரிசுகளை பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் குறைவின்றி உங்களை தேடி வரப்போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் விளைநிலம் வாங்குவதற்கான நல்ல யோகமும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் பல நன்மைகள் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது நேர்த்தி கடன்கள் ஏதேனும் செய்யாமல் இருந்தால் அவற்றை நிச்சயமாக செய்யுங்கள். அவற்றால் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே அற்புதமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.